இந்த நிகழ்ச்சியை லைவ் ப்ரோக்ராம் நடத்தி கொண்டிருக்கும் மியூசிக் தொலைக்காட்சி நண்பர்கள் உடனடியாக மேடைக்கு வரவும்.
ஏப்பா மாடுகளை கொண்டா முன்னே கொண்டு வாயா.
அங்கிட்டு போகணும், நீங்க இங்க இருந்தீங்க. எங்க மேடை மட்டும் கவர் பண்ணி எங்க பொறுப்பாளர்களுக்கு நீங்க அங்கிட்டு உள்ள போகணும்.
ஏப்பா கேப் இருக்கும்ல, மாடை கொண்டு வா, கேப்புக்கு கொண்டுக்கா, கேப்புக்கு கொண்டுக்கா. எங்கள் தேனி மாவட்ட கால்நடை நல உதவி சங்கத்தின் சார்பாக நடைபெறும் இந்த பந்தயத்திற்கு மாடு கொண்டு வந்திருக்கும் மாட்டின் உரிமையாளர்கள் அனைவர்களுக்கும் தலைவர் ஓ கே குமார் அவர்களும், செயலாளர் ஒய் எஸ் செல்வம் அவர்களும், பொருளாளர் எம் செல்வம் அவர்களும், பொருளாளர் வழக்கறிஞர் அவர்களும், ராஜதுரை அவர்களும், இன்னும் மற்றும் சங்க உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டு இந்த விழாவினை சிறப்பு மணி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு நடைபெறும் மாபெரும் இரட்டை மாட்டு வண்டி இரண்டாம் ஆண்டு எல்லை பந்தயம். இந்த பந்தயத்திற்கு தலைமை தாங்கி முதல் பரிசினை வழங்குகிறார் தேனி வடக்கு மாவட்ட கழகத்தின் ஆற்றல் மிக்க செயலாளர் அருமை மாமா எழுதியின் சிகரம் அன்பாளர் ஜி காசிமாயன் அவர்களும்.
விழாச்சொல ரூபாய்க்கு 4.
இரண்டு
போற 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 போற
பொறு பொறு பொறு
பொறுமை பொறுமை பொறுமை.
பொறுமை.
விட்டுறாதப்பா, கடைசி மாடு என்ன மூட்டை
அந்த வேறு மகேந்திர
திரு ஓட்டிக்க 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 ஓட்டிக்க.
விடு போடு, விடு போட்டு, விடு
ஏய் விட்றா,
வாங்கிட்டு வாங்கிட்டு
போட்டு.
ஸ்லோ ஸ்லோ.
வாங்கிட்டு.
ஏ வலதுபுறம் வேணு, வலதுபுறம் வேணு.
ம்
முதலாவதாக கூடலூர், இரண்டாவதாக கேஎம்பட்டி, மூன்றாவதாக madurai கம்பம், நான்காவதாக ஓடைப்பட்டி, ஐந்தாவதாக ஓடைப்பட்டி, ஆறாவதாக கம்பம், ஏழாவதாக கேஎம்பட்டி, எட்டாவதாக கம்பம், ஒன்பதாவதாக கேசப்பட்டி. பத்தாவது ஊர் பேரு ஓடல போட்டுமா பைக் வண்டி போட்டு நாயிட்டுக்காரு.
போட்டு.
போட்டு போட்டு போட்டு. ஒன்றரை இரண்டு 14 வண்டிகள், 14 வண்டி அங்க பாரு. ஒரு கிலோமீட்டருக்கு கொம்பு தலை கம்பா தெரியுது பாரு.
Slow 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 slow.
ஆனந்தனா மூக்கப்பனா, ஏண்டிப்பட்டி ஆனந்தா மூக்கப்பனா.
போறான்
நேர நேரம் ஓட்டுங்கப்பா. இங்கிட்டு போக கிழக்கு போக மேற்கு போக போகலாம், நேருக்கு நேரம் ஓட்டுங்க. வலது வர டூ வீலர் ஆனந்த. கொடியை நோக்கி 14 வண்டிகள். மூக்கப்பனா, ஆனந்தனா, சிவனா, சிவாவா, செல்முருகனா.
தெய்வமா சிவாவா? கேகேப்பட்டி சிவாவா? சந்திரனா பார்த்திபனா? 14 வண்டி மொத்தமா ஒன்றரை இரண்டல்ல நடந்து கொண்டிருக்கும் வான் சீட்டில் 14 வண்டிகள் நடந்து முடிந்த புள்ளிமான் ஜோடியில் வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்கள் sivangai மாவட்டம் கோம்பை எண்டிப்பட்டி கேஎம்பட்டி இரண்டாவதாக, அனுப்பரமட்டி கரட்டுப்பட்டி மூன்றாவதாக, நான்காவதாக கூடலூர். 4 மாடுகளும் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றோம். தற்சமயம் முதல் இடத்தை பிடிப்பதற்கு கொடியை நோக்கி சிவனா மூக்கப்பனா?
போறா.
சிவனா மூக்கப்பனா? பவி வசந்த் கம்பம் பிரதாபதானே? பிரதாபா இருக்கு அந்த சிவன் ஓட்டுறது. பிரதாப் பவி வசந்த் பாசிவா. ரைட்டு.
இப்ப சிவா.
கம்பம் பிரதாபா சிவனா? சிவனா மூக்கப்பனா? பிரதாபா பவி வசந்தா?
இதுன்னு பேசுறாப்புல, திரும்ப அந்த பேரு தான் பேசுறாப்புல.
தூத்துக்குடி அன்பா? 1 2 14 வண்டிகள் ஒன்றுக்கு ஒன்று. ஆனந்தனா சிவனா திருமுருகனா கேகேபதி சிவாவா?
போடு. போட்டு.
நேரம் ஓட்டுங்கப்பா. தூக்க போற அந்த நேருக்கு நேரம் ஓட்டுங்க. சிவா நேருக்கு நேரம் ஓட்டுங்க. நேருக்கு நேரம் ஓட்டுங்க. ஒண்ணு போன சக்கரத்தை இறந்துக்கிறாங்க. கொடி போன கொடியை நோக்கி இரண்டு வண்டியும் சமம். ஒரு கிலோமீட்டர் வித்தியாசத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் இரண்டு வண்டியும் சமம். கொடியை நோக்கி கம்பமா கூடலூரா?
அவருக்கு என்ன அவரு?
முதல் இடத்தை பிடிப்பதற்கு கம்பமா கூடலூரா? மூன்றாவதாக இரட்டை பால் பாண்டி. கம்பம் அங்காள ஈஸ்வரர் துணை பால் கண்ணன் நான்காவதாக. நான்காவது கூடலூர்.
8 8 நம்பர், 8ஆம் நம்பரு.
madurai மாவட்டம் நான்காவதாக madurai மாவட்டம் திருப்பாலை விசால்
ஐயா போட்டு அப்படியே
சுரேஷ் கோனார் கம்பம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு இங்க பாரு, 1 கிலோமீட்டர் 2 சமம், இரு வண்டியும் சமம். மூக்கப்பனா சிவனா, கூடலூரா கம்பமா, கூடலூரா கம்பமா, கூட்டு வண்டி அன்பா கம்பம் பிரதாபா. கடுமையான போராட்டம் உங்க பாரு. 1 கிலோமீட்டருக்கு 1 கிலோமீட்டர் இரண்டுமே சமம். மூக்கப்பனா சிவனா அன்பா. விரசு மட்டும் ஓட்டுங்க, இப்ப ஓட்டுற மாதிரி விரசு மட்டும் ஓட்டுங்க.
ஸ்லோ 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 போடா, ஸ்லோ போவசு
இடது வர வலது வர தள்ளாம ஓட்டுங்க. 1.5 2 14 வண்டிகளில் 2 வண்டிகள் 1 கிலோமீட்டருக்கு 2 சமம். மூன்றாவதாக ஓலைப்பட்டி கர்சி எலக்ட்ரிக்கல்ஸ் இணைந்து எரசை அழகம் பெருமாள் துணை பால் பாண்டி, அதை ஓட்டி வரும் சாரதி செல் முருகன். மூன்றாவதாக. நான்காவதாக madurai மாவட்டம் திருப்பாலை விஸ்வா கம்பம் சுரேஷ் கோனார். ஐந்தாவதாக கம்பம் அங்காள ஈஸ்வரி துணை பால் கண்ணன். ஏய் செல்முருகன் நிப்பாட்டுப்பா, உன் மாட்டத்தை முழப்ப கெடுக்க போறாங்க, சைடுல வராலும் நிப்பாட்டு. இடது ஓரமும் வலது ஓரமும் மாடு வருது, நேர் நேரா வருது, நீங்க ஓட்டினா வந்துருங்க. 1.5 2 14 வண்டிகளில் 1 கிலோமீட்டர்ல இருந்து 2 சமம். கம்பமா கூடலூரா, மூக்கப்பனா கேஎம்பட்டி சிவாவா. 1.5 2 14 வண்டிகள் எங்க பாரு. நடந்து முடிந்த புள்ளிமான் ஜோடியில் வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்கள் sivangai மாவட்டம் தேனி மாவட்டம் கோம்பை இணைந்து எண்டிப்பட்டி கேஎம்பட்டி இரண்டாவதாக, மூன்றாவதாக அனுந்தரமட்டி கரட்டுப்பட்டி, நான்காவதாக கூடலூர். 4 மாடுகளும் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றோம். அந்த நிப்பாட்டிக்க, திருப்ப முடியாது, முன்னாடி அட்வான்ஸ் திருப்பி இருக்கிறேன் கூட்டத்தை பார்த்து. இப்ப திருப்ப முடியும்னா திருப்பி இது ரெண்டையும் விட்டு, இது ரெண்டையும் விட்டு சுத்து சுத்து தள்ளு சுத்து சும்மா செல்வம் உனக்கு என்ன போகலாம், சுத்து முன்னாடி போயிடு, போயிடுயா முன்னாடி போயா.
போவாசு.
வந்து சேர்த்துக்க.
எங்கிட்டா இழுக்கிறீங்க ஏழை?
ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் கொடுப்பா, ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் கொடுங்க. ஏன் படுத்துறீங்க? வண்டிக்குள்ள விழுந்தாயப்பா தம்பிகளா, குட்டி செல்லங்களா, செல்ல குட்டிகளா போட்டுங்க. நகட்டிட்டே இருப்பா, நீ மைக்க வேண்டிய நகட்டிட்டே இரு,
ஸ்லோ.
நகட்டிட்டே இரு, மைக்க வேண்டிய நகட்டிட்டே இரு.
ரெண்டாம் வந்த வாரம் நில்லுங்கம்மா போது.
ஏய் நின்றா நின்றா ஒதுங்கி.
ரெண்டாம் வந்த வாரம் நில்லுங்க. மூணாம் வாரம் கிட்ட வந்துச்சு. ரெண்டாம் வாரம் ஓடி பண்ணி பிடிங்க. சேட்டத்தனமான வேலையெல்லாம் பண்ணக்கூடாது. முதலில் கொடி எடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் மொத்த தேவர் நினைவாக கூட்டு வண்டி அன்பு வெற்றி பால் பண்ணை கூடலூர். இரண்டாவதாக கம்பம் பிரதாப் ஏண்டுபட்டி பவி வசந்தாதை ஓட்டி வரும் சாரதி KMP Siva.
ஏய் ஓய் வாடாங்கிட்டு
மூன்றாவதாக madurai மாவட்டம் திருப்பாலை விஷால், கம்பம் சுரேஷ் கோனார். நான்காவதாக எரசை ஓடைப்பட்டிக்கு பெருமை சேர்த்திட பால் பாண்டி அழகம் பெருமாள் துணை பால் பாண்டி எரசை ஓடைப்பட்டி கர்சினி எலக்ட்ரிக்கல்.
ஓரம் அப்படியே
கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மூன்றாவதாக madurai மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட திருப்பாலை விஷால் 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 விஷால். நான்காவது ஐந்தாவது இடங்களை பிடிப்பதற்கு செல்முருகனா KKPT சிவாவா? 1 2 14 வண்டிகளில் முதலில் கொடி எடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளர் கூடலூருக்கு பெருமை சேர்த்திட மொக்கத்தவர் நினைவாக போட்டு வண்டி அன்பு வெற்றி பால் பண்ணை கூடலூர். அதை ஓட்டி வரும் சாரதி மூக்கப்பன். இரண்டாவதாக கம்பம் ஏண்டு பட்டிக்கு பெருமை சேர்த்திட பிரதாப் ஏண்டுபட்டி பாபி வசந்த் அதை ஓட்டி வரும் சாரதி KMPT Siva.
அப்படியே ஸ்லோ ஒரு ஓரமா ஸ்லோவா
சிவா சிவா உன் நம்பர் எத்தனையா? ஏண்டுபட்டி பணக்காரையா? KKPT Siva ஏண்டுபட்டி பணக்கார தானே? ஏண்டுபட்டி பணக்காலை மூன்றாவதாக ஓட்டி வரும் சாரதி KKPT Siva.
Slow.
சிறிகா ஏண்டுபட்டியா? முதலில் கொடி எடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் கூடலூருக்கு பெருமை சேர்த்திட மொத்தம் தேவர்
போய் அடிங்க, உள்ள போய் அடிங்க, உள்ள போய் அடிங்க. படாரு படாருன்னு உள்ள சிக்கிறவனை பூரா
கூட்டு வண்டி அன்பு வெற்றி பால் பண்ணை கூடலூர். அதை
முன்னாடி வா மா பால் ஓட்ட
ஓட்டி வரும் சாரதி
ஓரமா பார்த்து
மூன்றாவதாக ஏண்டு பட்டிக்கு பெருமை சேர்த்திட சிறிகா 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 பணக்காலை அதை ஓட்டி வரும் சாரதி KKPT Siva.
ஸ்லோ.
14 வண்டிகளில் 3 வண்டிகள் தனியாக. நான்காவதாக madurai மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட திருப்பாலை விசாலா.
கம்பம் சுரேஷ் கோனாரா?
ஏய்
நான்காவது ஐந்தாவது இடங்களை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். அங்க பாரு, நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு கடுமை. வளைக்குப்பா, ஏய் நீ நின்னு போ, மாடு நல்லா ஒரு தள்ளி போட்டு கட்டுக்கால விட்டுறாதீங்க. போட்டுமா மைக் வண்டி போட்டுப்பா, போ மைக் வண்டி. முதலில் கொடி எடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் கூடலூருக்கு பெருமை சேர்த்திட மொக்கத்தேவர் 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 கூட்டு வண்டி அன்பு வெற்றி பால் பண்ணை.
ஸ்லோ ஸ்லோ லேசா ஸ்லோ.
இரண்டாவதாக எட்டுப்பட்டியா கம்பமா? கேஎம்பட்டி சிவாவா கேகேப்பட்டி சிவாவா? கேஎம்பட்டி சிவாவா கேகேப்பட்டி சிவாவா? கம்பமா எட்டுப்பட்டியா? எட்டுப்பட்டி கம்பமா எட்டுப்பட்டியா? 1 2 14 வண்டிகளில் 3 வண்டிகள் தனியாக. முதலில் கொடி எடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளர் கூடலூருக்கு பெருமை சேர்த்திட மொக்கத்தவர் மொக்கப்பத்தவர் மொக்கத்தவர் கூட்டு வண்டி அன்பு வெற்றி பால் பண்ணை. அதை ஓட்டி வரும் சாரதி மூக்கப்பன். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். கம்பம் பிரதாப்பா எட்டுப்பட்டி பணக்காளையா? கம்பம் பிரதாப்பா எட்டுப்பட்டி பணக்காளை பவி வசந்தா. இங்க பாரு, ஒரு கிலோமீட்டருக்கு 2 சமம். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். சிவாவா சிவாவா? தம்பிகளா வாங்க சாமி, நாராயண வாயா வாங்க சாமி, ஓயாங்கப்பா. 1 2 14 வண்டிகளில் 3 வண்டிகள் தனியாக. கேஎம்பட்டி சிவாவா கேகேம்பட்டி சிவாவா?
ம்
1 2 14 வண்டிகளில் 3 வண்டிகள் தனியாக. முதலில் கொண்டு எடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் மொக்கத்தேவர் நினைவாக கூட்டு வண்டி அன்பு வெற்றி பால் பண்ணை கூடலூர் கூடலூர் கூடலூர்.
ஸ்லோ ஸ்லோ
இரண்டாவதாக கம்பம் பிரதாப் எண்டுபட்டி பவி வசந்தனை ஓட்டி வரும் சாரதி கேஎம்பட்டி சிவா. மூன்றாவதாக எண்டுபட்டி பணக்காலை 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 சிறுகா எண்டுபட்டி ஓட்டி வரும் சாரதி கேகேப்பட்டி சிவா.
ஓட்ட.
எங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச வரை நான்காவதாக madurai மாவட்டம் திருப்பாலை விசால் கம்பம் சுரேஷ் கோனா.
கேம்பிடி கயிறு எடுத்து மேல ஓடுமா, ஓடு, கயிறு எடுத்து மேல ஓடுங்க.
ஒதுங்கி ஒதுங்கி ஒதுங்க
ஒன்றல்ல இரண்டல்ல 14 வண்டிகளில் 3 வண்டிகள் தனியாக. முதலாவதாக கூடலூர் கூட்டு வண்டி அன்பு வெற்றி பால்
நாலாவது வண்டி திருப்பு.
ஒதுங்க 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 ஒதுங்கப்பா.
பண்ணை. இரண்டாவதாக இறங்கி மறிக்காத, மறிச்சா பரிசு வாங்க மாட்டீங்க.
நாலாவது மாடை நல்லா பாத்துக்க, நாலாவது மாடை நல்லா பாத்துக்க, நாலாவது மாடை நல்லா பாத்துக்க.
லேய் லேய் நில்றா.
நாலாவது மாடு குக்கர் இருக்குப்பா, வந்து வாங்கிக்க. நாலாவது மாடு குக்கர் இருக்கு, வந்து வாங்கிக்க. சிலம்பரசன் காத்துக்கு ரெடியா நிக்கிறாரு கொடுக்கறதுக்கு. மாடு அவுத்து புடி, அவுத்து புடி, அவுத்து புடி. தெய்வா மாடை அவுத்து கொண்டு போங்க. மாடு அவங்க. ஆமா, அந்த ஸ்பீடு நிக்கணும் உங்களுக்கு. எப்பா மாடை கூட இழுத்து புரியா, இழுத்து புரியா, இழுத்து புரியா, மாடை புரியப்பா. எப்பா மாடை இழுத்து புரியா. கோட்டுக்கு அங்கிட்டு போய் அவுத்துரு மாட்டை. தள்ளி போயிரு, கோட்டுக்கு அங்கிட்டு போயிரு, கோட்டுக்கு அங்கிட்டு போயிரு.
செல்ல எடுத்து வச்சுக்கா, பொழுதனையும் போட்டு காமிக்க முடியாது.
ஏய் மண்டையா பாரு, மண்டையா. மாடு என்ன முந்தி போயிருக்கு தோட்ட ஓட்ட. ஏய் மாடை அவுத்துருங்க ஓரமா, மாடை ஓரமா அவுத்து விடு. மாடே பின்னாடி வருது, அதை போய் எதுக்கு? சார் மேற்கு ஓரமா போங்க சார், மேற்கு ஓரமா போங்க. லெப்ட் நல்லா ஒட்டி போங்க. எலி சுட்டு அடிச்சு போட்டு விடுங்க. போடு போடு போடு, அப்படியே போய்க்கிறீங்க, போய்க்கிற, அப்படியே போய்க்கிறேன், அப்படியே போய்க்கிறேன்.
வழங்குகிறார்கள்.
மாடை முன்னாடி,
நினைவுபடுத்துகிறார்கள். பாரத் முன்னாள் யூனியன் துணைத் தலைவர் அவர்களின் நினைவாக சிலம்பரசன் அவர்களின் சார்பாக நமது தேனி வடக்கு மாவட்ட கழகத்தின் அதிமுக செயலாளர் மாமா காசிமாமன்.
ஏ மாடை முன்னாடி.